Hello friends, tenth standard social சயின்ஸ்க்கான answer public எக்ஸாமோட paper valuation இன்னையிலேருந்து start ஆகுது. Tamil, English, maths, science, social எல்லாத்துக்குமே இன்னையிலேருந்து பேப்பர் வேல்யூஷன் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னம்னா டென்த்து ஃபுல்லாகவே பேப்பர் வேல்யூஷன் முடிஞ்சு உங்களுக்கான ரிசல்ட் டேட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே மே ஒன்பதாம் பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து ஒரு பத்து நாள் முன்னாலேயே நமக்கு ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கிறது நம்முடைய சேனலில் அடுத்த வீடியோ கன்ஃபார்ம் டேட் என்ன, ரிசல்ட் டேட் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கு முன்னால் டென்த்து சோசியல் சயின்ஸில் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த அந்த கிரேஸ் மார்க் அப்படிங்கிறது உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த கொஸ்டினுக்கு அப்படின்னம்னா கொஸ்டின் நம்பர் ஃபோர், ஒன் வேர்டில் நாலாம் நம்பர் கொஸ்டினுக்கு கூற்று வந்து ஜோதிபாய் பூலே ஆதரவற்றோருக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் திறந்தார். காரணம் வந்து ஜோதிபா பூலே திரும குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார் அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க இல்லையா? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றிற்கு பொருத்தமானதாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன அப்படின்னம்னா கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் ஆன்சர் கீ இன்னைக்கு பேப்பர் வேல்யூஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னால் S S L C public examination March April two thousand twenty five answer key அப்படிங்கிறது கொடுத்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. விடை எழுத முயற்சி செய்திருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம். இந்த கொஸ்டின் நம்பர் நாலாம் நம்பர் கொஸ்டினுக்கு விடை எழுதுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணியிருந்தாலே ஒரு மார்க் வழங்கலாம். குறியீடு வந்து கொடுக்கல, ஏவா பியா சியா டியாங்கிறது கொடுக்கல. இந்த நாலுல எதை எழுதியிருந்தாலும் ஒரு மார்க் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அறிவிச்சிட்டாங்க. அடுத்து மீதம் இருக்கக்கூடிய தமிழ் மேக்ஸ் சயின்ஸ் சயின்ஸில் எதுவும் கிரேஸ் மார்க் இருக்கா அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணுறேன். நம்முடைய சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம, ஏன்னா அந்த நாலாம் நம்பர் கொஸ்டினுக்கு எல்லாரும் நான் ஆன்சர் கீ அப்டேட் பண்ணும்போதே சொல்லியிருந்தாங்க, இல்லை சார் ஆன்சர் ஒன்று, இல்லை ஆன்சர் ரெண்டுன்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்து நான் பார்த்தேன். அதுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறமா அப்டேட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஆன்சர் கீயை அப்டேட் பண்ணிட்டாங்க. அதுக்கு கிரேஸ் மார்க் நூறு சதவீதம் வழங்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் வந்துருச்சு. இந்த வீடியோவும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.